DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உக்ரைன் முழுவதும் இதுவரை இல்லாத மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய ரஷ்யா 728 ட்ரோன்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் என தெரிவித்தது உக்ரைன் ராணுவ அமைச்சகம். உக்ரைனின் தற்காப்புக்காக மேலும் ஆயுதங்கள் வழங்கப்படும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவது தொடர்பாக நேட்டோ அமைப்புடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேட்டி. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது. அமெரிக்க அதிபர் ட்ரம்புடனான சந்திப்புக்கு பின் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு திட்டவட்டம். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும். பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் வலியுறுத்தல். காசாவில் மருத்துவமனை அருகே இஸ்ரேல் வான்வழி தாக்குதல். 10 குழந்தைகள் உள்ளிட்ட 16 பேர் உயிரிழப்பு. காசாவில் ஹமாஸ் பிடியிலுள்ள பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க கோரி இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் போராட்டம். அமெரிக்க மக்கள் யாரும் ஈரானுக்கு செல்ல வேண்டாம். அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் எச்சரிக்கை. ஈரான் இஸ்ரேல் போருக்கு பின் முதன்முறையாக பொது நிகழ்வில் கலந்து கொண்ட ஈரானின் உயர் தலைவர் அயத்துல்லா அலி காமினி. இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீதான இறக்குமதி வரி விதிப்புக்கான கால அவகாசம் நீட்டிப்பு. ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை நீட்டித்து அமெரிக்க அரசு உத்தரவு. ஜப்பான் தென்கொரிய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. வரி விதிப்புக்கு ஜப்பான் கடும் எதிர்ப்பு. அமெரிக்க எதிர்ப்பு கொள்கையில் இணைந்தால் கூடுதலாக 10% வரி விதிக்கப்படும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்காவில் புதிய கட்சியை தொடங்கினார் தொழிலதிபர் எலான் மஸ்க். மாறி மாறி ஆட்சி செய்து வரும் 2 கட்சிகளுக்கு மாற்றாக அமெரிக்கா கட்சி செயல்படும் என பேச்சு. எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்களுக்கு இந்திய விண்வெளி ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி. நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கு அதிவேக இணையத்தை கொண்டு செல்ல நடவடிக்கை. அமெரிக்காவில் அரசு பணிகளை பெருமளவில் குறைக்கும் நடவடிக்கை. அதிபர் ட்ரம்பின் உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. ஈராக்கில் நடந்த வெடி விபத்தில் 12 துருக்கி ராணுவ வீரர்கள் உயிரிழப்பு. தேசிய பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பங்களாதேஷ் நாடாளுமன்றத்திற்கு வரும் டிசம்பர் மாத இறுதிக்குள் தேர்தல். தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் அறிவிப்பு. உக்ரைன் முழுவதும் ரஷ்யா இதுவரை இல்லாத மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. சுமார் 728 ட்ரோன்கள், 13 குரூஸ் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடைபெற்றதாக உக்ரைன் ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போலந்து பெலாரஸ் எல்லையில் உக்ரைனின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள லுட்ஸ் என்ற நகர் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதில் ஷாஹித் என்ற ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் கட்டிடங்கள் பலத்த சேதமடைந்ததாகவும் உயிரிழப்புகள் இல்லை எனவும் உக்ரைன் ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உக்ரைன் நகரங்களின் மீது ரஷ்யா உச்சபட்ச தாக்குதலை மேற்கொண்டு வருவதாகவும் இதன் மூலம் சமாதானத்திற்கு தாங்கள் தயாராக இல்லை என்பதை ரஷ்யா உலகத்திற்கு உணர்த்தியிருப்பதாகவும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். உக்ரைனுக்கு மேலும் ஆயுதங்கள் அனுப்ப முடிவு செய்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், உக்ரைன் தற்போது ரஷ்யாவின் தாக்குதலால் கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள சக்தி இருக்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புவதாகவும் தெரிவித்தார். மேலும் அமெரிக்கா அனுப்பவிருக்கும் ஆயுதங்கள் பெரும்பாலும் பாதுகாப்பு தேவைகளுக்கானவை என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கி வரும் இராணுவ உதவிகள் நிறுத்தப்படும் என கடந்த வாரம் வெள்ளை மாளிகை அறிவித்திருந்த நிலையில் உக்ரைனுக்கு இராணுவ உதவிகளை அளிக்க ட்ரம்ப் முன்வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அமெரிக்க அதிபரின் இந்த அறிவிப்பு குறித்து தாங்கள் பரிசீலித்து வருவதாக கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்புவது தொடர்பாக நேட்டோ அமைப்புடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதன்படி ரஷ்யாவின் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை வழிமறித்து அழிக்க உதவும் வான்வழி பாதுகாப்பு ஆயுதங்களை அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்க உள்ளது. முன்னதாக இந்த ஆயுதங்களை உரிய நேரத்தில் வழங்குமாறு அமெரிக்க அதிபருடன் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கேட்டுக்கொண்ட நிலையில் அமெரிக்கா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடனான தனது சமீபத்திய உரையாடல் மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது என்று தெரிவித்துள்ளார். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், ரஷ்யாவுடனான போரில் அமெரிக்கா மேலும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க இருப்பதாகவும் அதற்கு தான் நன்றி கடன் பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வான் பாதுகாப்பு மற்றும் வரவிருக்கும் இருநாட்டு அதிகாரிகளின் சந்திப்புகள் குறித்தும் தாங்கள் விவாதித்ததாக ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். அண்மை காலமாக ரஷ்யா கீவ் மற்றும் பிற நகரங்கள் மீது வான்வழி தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான அமைதி பேச்சுவார்த்தைகளை நடத்த வாட்டிகன் தயாராக இருப்பதாக போப் லியோ அறிவித்திருக்கிறார். இத்தாலி தலைநகர் ரோமில் நடைபெற்ற உக்ரைன் மீட்பு மாநாட்டில் கலந்து கொள்ள அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி இத்தாலிக்கு வருகை தந்தார். இதையடுத்து ரோமில் உள்ள வாட்டிகன் நகரத்தின் தலைவரும் கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை மத குருவுமான போப்பின் கோடைக்கால தங்குமிடமான காஸ்டல் கண்ட்ரோல் போவில் போப் 14ஆம் லியோவை சந்தித்து அவர் பேசினார்.
இந்த சந்திப்பு குறித்து வாட்டிகன் நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில், போரினால் பாதிக்கப்பட்ட உக்ரைன் நாட்டு மக்களுக்காக போப் தனது வருத்தங்களை தெரிவித்ததாகவும், போர் கைதிகளின் விடுதலைக்கு இருதரப்பும் இணைந்து முடிவு காண வேண்டும் எனவும் போப் அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் இரண்டாவது முறையாக போப் மேற்கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடனான சந்திப்புக்கு பின் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்தார். காசாவில் நடந்து வரும் போர் குறித்து விவாதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை இரண்டாவது முறையாக சந்தித்து பேசினார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பிற்கு பிறகு நெத்தன்யாகு பிரதிநிதிகள் சபையின் சபாநாயகர் மைக் ஜான்சனையும் சந்தித்தார். அந்த சந்திப்புக்கு பின் பேசிய இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு, காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கை முடிந்துவிட்டது என்று நம்பவில்லை என்றும், ஆனால் பேச்சுவார்த்தையில் பங்கேற்பவர்கள் நிச்சயமாக ஒரு போர் நிறுத்தத்திற்காக பணியாற்றி வருவதாகவும் கூறினார். இஸ்ரேலின் அண்டை நாடுகளிடமிருந்து இதற்கு ஒத்துழைப்பு கிடைப்பதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறினார். அதே நேரத்தில் பாலஸ்தீனியர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்கும் முயற்சியில் அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக நெத்தன்யாகு கூறினார். காசாவில் மருத்துவமனை அருகே இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 10 குழந்தைகள் உட்பட 16 பேர் உயிரிழந்தனர். ஹமாஸ் இஸ்ரேல் இடையேயான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் இழுபறியாக நீடிக்கும் நிலையில் உடனடி ஒப்பந்தம் எதுவும் கையெழுத்தாகும் வாய்ப்பு இல்லை என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மத்திய காசா பகுதியில் உள்ள டெய்ர் அல்பலாவில் நடந்த தாக்குதலின் போது 10 குழந்தைகள் உள்ளிட்ட 16 பேர் உயிரிழந்தனர். நீடித்த போர் நிறுத்தத்திற்கான ஒப்பந்தத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு முன்மொழியப்பட்ட 60 நாள் போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் குறித்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கத்தாரில் பேச்சுவார்த்தை நடைபெற்ற போது இந்த தாக்குதல் நடந்தது குறிப்பிடத்தக்கது. ஏமனில் ஹவுதி குழுவினர் செங்கடலில் கிரீஸுக்கு சொந்தமான கப்பலை தாக்கி மூழ்கடித்தனர். காசா மீது தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி வரும் நிலையில் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் செங்கடல் பகுதியை கடந்து செல்லும் சரக்கு மற்றும் பயணிகள் கப்பல்களை இலக்காக கொண்டு தாக்குதலை நடத்தி வருகின்றனர். கிரீஸ் நிறுவனத்தால் இயக்கப்பட்டு வரும் எட்டர்னிட்டி சி என்ற லைபீரியா கொடியுடன் கூடிய சரக்கு கப்பல் செங்கடலில் பயணித்துக் கொண்டிருந்தது. அப்போது அதன் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கடுமையாக தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலால் சரக்கு கப்பல் கடலில் மூழ்கியது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு ஹவுதி கிளர்ச்சி படை பொறுப்பேற்றுள்ளது. இந்த கப்பலில் இருந்த 25 பணியாளர்களில் 4 பேர் கொல்லப்பட்டனர். 6 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் எஞ்சிய 15 பேரை காணவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவில் ஹமாஸ் பிடியில் உள்ள பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க கோரி இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் போராட்டங்கள் நடைபெற்றன. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி 1200 பேரை கொன்று 251 பேரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்ற நிலையில் காசாவில் போர் தொடங்கியது. இரு தரப்பினருக்கும் இடையே பல கட்டங்களாக பரஸ்பரம் போர் கைதிகள் பரிமாற்றம் நடந்த போதிலும் இன்னும் பல இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் பிடியில் உள்ளனர். இந்நிலையில் டெல் அவிவ் நகரத்தில் பிணை கைதிகளை உடனடியாக விடுவிக்க கோரி அவர்களின் புகைப்படங்கள் அடங்கிய சுவரொட்டிகளை ஏந்தி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷமிட்டனர். காசாவில் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் கேட்டுக்கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க பிரிட்டன் பிரான்சுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். பிராந்தியம் முழுமைக்கும் அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் உருவாக்க பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதே ஒரே வழி என்று அவர் குறிப்பிட்டார். ஈரான் இஸ்ரேல் போருக்கு பின் முதன்முறையாக ஈரானின் உயர் தலைவர் அயத்துல்லா அலி காமினி ஒரு மத நிகழ்வில் கலந்து கொண்ட காணொலி காட்சிகள் வெளியாகின. அணு ஆயுதத்தை ஈரான் தயாரிப்பதாக கூறி அந்நாடு மீது இஸ்ரேல் கடந்த மாதம் 13ஆம் தேதி தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் ஈரானின் போர்ட்டோவில் உள்ள நிலத்தடி அணுசக்தி நிலையத்தில் உள்ள 3 முக்கிய அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதில் இந்த அணு நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். இதையடுத்து 12 நாள் மோதலுக்கு பின் இஸ்ரேல் ஈரான் நாட்டிற்கிடையே போர் நிறுத்தம் எட்டப்பட்டது. இந்நிலையில் இந்த போருக்கு பின்னர் அயத்துல்லா அலி காமனி முதன்முறையாக பொதுவெளியில் தோன்றும் காட்சிகளை ஈரானின் தொலைக்காட்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ஷியா முஸ்லிம் நாட்காட்டியின் புனித நாளான அஷூராவை குறிக்கும் விழாவில் அவர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று அமெரிக்க மக்களுக்கு அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் அமெரிக்க தலையீட்டினால் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போரின் போது ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதால் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராக ஈரான் தலைவர்கள் மிரட்டல் விடுத்து வருகின்றனர். இதனால் இரு நாடுகளுக்கு இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் அமெரிக்க மக்கள் யாரும் ஈரானுக்கு செல்ல வேண்டாம் என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் புதிய கட்சியை தொழிலதிபர் எலான் மஸ்க் தொடங்கியுள்ளார்.
டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான அவர் தமது புதிய கட்சியின் பெயர் அமெரிக்கா கட்சி என்று அறிவித்துள்ளார். நமது நாட்டில் ஜனநாயகத்திற்கு பதிலாக ஒரு கட்சி ஆட்சி முறை செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறியுள்ள அவர், மாறி மாறி ஆட்சி செய்து வரும் இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக அமெரிக்கா கட்சி செயல்படும் என்றும், எந்த தரப்பையும் சாராதவர்களின் குரலாக அது விளங்கும் என்றும் எலான் மஸ்க் கூறினார்.
எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்களுக்கு இந்திய விண்வெளி ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கிறது.
எலான் மஸ்கின் Starlink satellite communications private limited நிறுவனம் இந்தியாவில் ஸ்டார்லிங்க் ஜென் 1 செயற்கைக்கோள் கூட்டமைப்பு மூலம் செயற்கைக்கோள் இணைய சேவைகளை வழங்க இந்திய தேசிய விண்வெளி அங்கீகாரம் மற்றும் மேம்பாட்டு மையம் அனுமதி வழங்கியுள்ளது. ஜூலை 8 முதல் தொடங்கும் இந்த 5 ஆண்டு கால அனுமதி இந்தியாவின் தொலைதூர பகுதிகளுக்கும் அதிவேக இணையத்தை கொண்டு செல்வதில் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கும். இது இந்தியாவின் விண்வெளித்துறையை தாராளமயமாக்குவதற்கும் டிஜிட்டல் பிளவை குறைப்பதற்கும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக ஸ்டார்லிங்க் தொலைத்தொடர்பு அமைச்சகத்திடம் அனுமதி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் எரிசக்தி திறன்களை மேம்படுத்தவும் விரிவுபடுத்தவும் தனது நிபுணத்துவத்தை பயன்படுத்துவதற்காக நார்வேயில் பல்வேறு திட்டங்களை இந்தியா ஆராய்ந்து வருவதாக பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார்.
நார்வேயின் பெர்கனில் உள்ள நார்தன் லைட்ஸ் CO2 முனையத்தை அவர் பார்வையிட்டார். அப்போது ஹைட்ரோ கார்பன் ஆய்வின் முழு வரம்பையும் உள்ளடக்கிய தொழில்நுட்பங்கள் குறித்து மத்திய அமைச்சர் பூரி விவாதங்களை நடத்தினார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமர் மோடியின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் இந்தியாவில் ஒரு முழுமையான மின் மற்றும் ஆழ்கடல் தொழில்நுட்ப சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க அரசு முயற்சிப்பதாக கூறினார். ஆழ்கடல் ஆய்வு, நில அதிர்வு, எண்ணெய் ஆய்வுகள், கடல் காற்று மற்றும் கார்பன் பிடிப்பு மற்றும் சேமிப்பு தொழில்நுட்பங்களில் நார்வேயின் நிபுணத்துவம் இந்தியாவின் லட்சிய எரிசக்தி மாற்ற நிகழ்ச்சி நிரலுடன் நன்கு ஒத்துப்போவதாகவும் அமைச்சர் பூரி கூறினார்.
அமெரிக்க எதிர்ப்பு கொள்கையில் இணைந்தால் கூடுதலாக 10% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பிரிக்ஸ் உச்சி மாநாடு நடைபெறும் நிலையில் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிரிக்ஸ் அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் அமெரிக்காவிற்கு எதிரான கொள்கைகளுடன் இணைந்து செல்லும் நாடுகளுக்கு இந்த கூடுதல் வரி பொருந்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதில் எந்த நாட்டிற்கும் விலக்கு அளிக்கப்படாது என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 35% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார்.
இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பெரும்பாலான பிற நாடுகளுக்கு 15% அல்லது 20% முழுமையான வரிகளை விதிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கனடாவிற்கான புதிய வரி விகிதம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும், கனடா பதிலடி கொடுத்தால் அது அதிகரிக்கும் என்றும் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார்.
இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீதான இறக்குமதி வரி விதிப்புக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை நீட்டித்து அமெரிக்க அரசு உத்தரவிட்டது.
அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் ஜனவரி மாதம் பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை ட்ரம்ப் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி அமெரிக்க பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கும் நாடுகள் மீது ட்ரம்ப் சரமாரியாக வரி விதித்தார். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் சீனா, இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் மீதான இறக்குமதி வரியை அதிகரித்தார். இந்திய பொருட்கள் மீது 27% வரி விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீதான இறக்குமதி வரி விதிப்பு அமலாகும் கால அவகாசத்தை அமெரிக்க அரசு ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை நீட்டித்துள்ளது.
அல்ஜீரியா, ஈராக், லிபியா, இலங்கை மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு புதிய வரி விதிப்புகளை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டார்.
அந்த அறிவிப்பின்படி அல்ஜீரியா, ஈராக், லிபியா மற்றும் இலங்கை மீது தலா 30%, புரூனே மற்றும் மால்டோவா மீது தலா 25% மற்றும் பிலிப்பைன்ஸ் மீது 20% வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் தென்கொரியா, ஜப்பான் போன்ற 14 நாடுகளுடன் இந்த 7 நாடுகளும் புதிய வரி விதிப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை ஆகஸ்ட் 1 முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவின் மிகப்பெரிய இருதரப்பு வர்த்தக பங்குதாரர்களான சீனா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக நடந்து வருவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு, உணவு, எரிசக்தி போன்ற முக்கிய துறைகளில் அமெரிக்காவின் சார்பு நிலையிலிருந்து விடுபட நாட்டு மக்களுக்கு ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா அழைப்பு விடுத்தார்.
அமெரிக்கா விதிக்கவுள்ள புதிய வரிகள் காரணமாக நாடு தன்னிறைவு பெற பாடுபட வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த இஷிபா, ஜப்பான் அமெரிக்கா சொல்வதை பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் டோக்கியோ பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் உணவில் அதிக தன்னிறைவு பெறவும் வாஷிங்டனை குறைவாக சார்ந்திருக்கவும் பாடுபட வேண்டும் என்று கூறினார். அமெரிக்காவுடனான வரி பேச்சுவார்த்தைகள் தேசிய நலன் ஆபத்தில் உள்ள ஒரு போர் என்றும் ஜப்பானை இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றும் அவர் கூறினார். ஆகஸ்ட் 1 முதல் ஜப்பானிய இறக்குமதிகள் மீது அமெரிக்கா 25% வரிகளை விதிக்கும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த திங்களன்று பிரதமர் இஷிபாவிடம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.
கென்யாவில் விலைவாசி உயர்வை எதிர்த்து பொதுமக்கள் நடத்திய போராட்டத்தில் வன்முறை வெடித்ததால் 10 பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
சர்ச்சைக்குரிய வரி உயர்வு மசோதாவால் மக்களின் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து சிக்கல் ஏற்பட்டது. இதற்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து இந்த மசோதா ரத்து செய்யப்பட்டது. இருப்பினும் விலைவாசி உயர்வால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆங்காங்கே போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த போராட்டத்தின் போது போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் 10 பேர் உயிரிழந்தனர். 6 பிராந்தியங்களில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்களால் அரசு அலுவலகங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. இதனால் கடைகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டன.
வர்த்தக பதற்றங்களின் எதிர்மறையான தாக்கத்தை எதிர்கொள்ள பிராந்திய வர்த்தகத்தை வலுப்படுத்துதல், நட்பு நாடுகளுடன் ஒத்துழைத்தல் மற்றும் பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தத்தை அதிகப்படுத்துதலை மேற்கொள்ள ஆசியான் மாநாட்டில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.
கோலாலம்பூரில் நடைபெற்ற ஆசியான் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தின் போது வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கையில் உலக வர்த்தக அமைப்பை மையமாக கொண்ட ஒரு வெளிப்படையான, உள்ளடக்கிய, நியாயமான, நிலையான மற்றும் விதிகள் சார்ந்த பல தரப்பு வர்த்தக அமைப்பின் முக்கியத்துவம் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக ஒப்பந்தத்தை மேம்படுத்துவதன் மூலம் பிராந்திய மீள்தன்மை மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்துவதற்கான ஆசியான் மாநாட்டின் உறுதிப்பாட்டையும் மீண்டும் உறுதிப்படுத்தினர். இது டிஜிட்டல் மாற்றத்தை ஆதரிப்பதற்கும் புதிய பொருளாதார வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் வழிவகை செய்ய உதவும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடகொரியாவின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களை தீர்ப்பதற்கான ஒருங்கிணைந்த முயற்சிகளுக்கு தென்கொரியா அழைப்பு விடுத்தது.
மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற்ற கிழக்காசிய உச்சிமாநாட்டின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தின் போது தென்கொரியாவின் முதல் துணை வெளியுறவு அமைச்சர் பார்க் யூன்சு கொரிய தீபகற்பத்தில் நீடித்த அமைதி மற்றும் செழிப்பை அடைவதற்கான முயற்சிகளை தென்கொரிய அரசு தொடர்ந்து மேற்கொள்ளும் என தெரிவித்தார். மேலும் வடகொரியாவின் அணு ஆயுத பிரச்சினைகளை தீர்ப்பதில் உறுதியான முன்னேற்றம் எட்டப்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த முயற்சிக்கு கிழக்காசிய உச்சிமாநாட்டின் உறுப்பு நாடுகளின் ஆதரவின் முக்கியத்துவத்தையும் அவர் அடிக்கோடிட்டு காட்டினார்.
ஒரே நாளில் 5000த்திற்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தான் அகதி குடும்பங்கள் ஈரானில் இருந்து தங்கள் தாயகம் திரும்பினர்.
தங்கள் நாட்டில் சட்டவிரோதமாக வசிக்கும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுமாறு ஈரான் கேட்டுக் கொண்டுள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் அரை மில்லியனுக்கும் அதிகமான ஆப்கானிஸ்தான் அகதிகள் ஈரானிலிருந்து ஆப்கானிஸ்தான் திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் ஒரே நாளில் 5000த்திற்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தான் அகதி குடும்பங்கள் ஈரானிலிருந்து தங்கள் தாயகம் திரும்பியுள்ளதாக ஆப்கானிஸ்தான் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் இடைக்கால அரசின் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த 4 தசாப்தங்களாக ஆப்கானிஸ்தான் அகதிகளுக்கு ஆதரவளித்த ஈரானுக்கு நன்றி தெரிவித்துள்ளதோடு அகதிகளின் உரிமைகளுக்கு தொடர்ந்து மரியாதை அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. மேலும் அகதிகள் வெளியேற்றத்தை தாமதப்படுத்தவும் நிதானத்தை கடைபிடிக்கவும் ஈரானை கேட்டுக் கொண்டுள்ளது.
பங்களாதேஷ் நாடாளுமன்ற தேர்தல் வரும் டிசம்பர் மாத இறுதிக்குள் நடத்தப்படும் என அந்நாட்டின் இடைக்கால அரசு தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் அறிவித்துள்ளார்.
தலைநகரில் உள்ள விருந்தினர் மாளிகையில் பங்களாதேஷ் சட்ட அமலாக்க நிறுவன அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. உள்துறை அமைச்சக ஆலோசகர் ஜஹாங்கீர் ஆலம் சௌத்ரி, தலைமை ஆலோசகரின் பத்திரிகை செயலாளர் ஷகுபில் ஆலம் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பங்களாதேஷ் நாடாளுமன்ற தேர்தலை நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதித்ததாக இக்குழுவினர் வாக்குச்சாவடி மையங்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்தும் விவாதித்தனர். பங்களாதேஷில் கடந்த ஆண்டு மாணவர்கள் புரட்சி வெடித்ததால் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அரசு வீழ்ச்சியடைந்தது. அந்நாட்டின் இடைக்கால தலைமை ஆலோசகராக யூனஸ் பொறுப்பேற்றார். இந்த சூழலில் பங்களாதேஷில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன.
அமெரிக்காவில் அரசு பணிகளை பெருமளவில் குறைக்கும் அதிபர் டொனால்டு டிரம்பின் நடவடிக்கைக்கு அந்நாட்டு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது.
டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின்னர் தொழிலதிபர் எலான் மஸ்கை அரசின் திறன் மேம்பாட்டுத்துறைக்கு தலைவராக்கினார். அவரது முன்முயற்சியின் கீழ் அரசு பணிகளில் பெருமளவிற்கு வேலைவாய்ப்பை குறைக்கும் நடவடிக்கையை ட்ரம்ப் மேற்கொண்டார். இதற்கு கீழ் நீதிமன்றம் தடை விதித்தது. இதனை எதிர்த்து ட்ரம்ப் நிர்வாகம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு பச்சை கொடி காட்டியுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கிடைத்த மற்றொரு வெற்றியாக கருதப்படுகிறது. இந்த தீர்ப்பின் மூலம் 2,60,000த்திற்கும் மேற்பட்ட அரசு பணியாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
ஈராக்கில் உள்ள குகை ஒன்றில் துருக்கி படை வீரர்கள் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது மீத்தேன் வாயு பரவிய விபத்தில் 12 பேர் உயிரிழந்தனர்.
ஈராக்கில் கடந்த 2022ஆம் ஆண்டு பயங்கரவாதிகளுக்கு எதிராக துருக்கி ராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த ஒரு படைவீரரின் உடலை தேடும் பணியில் துருக்கிய ராணுவ வீரர்கள் ஈடுபட்டிருந்தனர். ஒரு குகையில் மேற்கொண்ட இந்த தேடுதல் வேட்டையின் போது மீத்தேன் வாயு கசிந்து இந்த விபத்து நேரிட்டதாகவும் மொத்தம் 19 வீரர்கள் பாதிக்கப்பட்டதாகவும் துருக்கி ராணுவம் தெரிவித்துள்ளது.
பதவியிலிருந்து நீக்கப்பட்ட சில மணி நேரத்தில் ரஷ்ய போக்குவரத்து துறை அமைச்சர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரஷ்யாவின் போக்குவரத்து துறை அமைச்சராக செயல்பட்டு வந்தவர் ரோமன் ஸ்டாரோவாய்ட். கடந்த வருடம் மே மாதம்தான் போக்குவரத்து துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அதற்கு முன்னதாக குர்ஸ்க் பிராந்தியத்தின் கவர்னராக செயல்பட்டு வந்தார். ரஷ்யா யுக்ரைன் இடையே நடைபெற்று வரும் மோதலில் இரு நாடுகளும் ட்ரோன்கள் மூலம் பரஸ்பரம் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதனால் விமான போக்குவரத்தை மிகவும் நேர்த்தியாக கையாள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக யுக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தக்கூடும் என ரஷ்யாவின் ஏராளமான விமானங்கள் தரையிறக்கப்பட்டன. இதனால் மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போக்குவரத்துத்துறை அமைச்சராக இருந்த ரோமன் ஸ்டாரோவாய்ட்டை புதின் அதிரடியாக நீக்கினார். அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட சில மணி நேரத்தில் ரோமன் ஸ்டாரோவாய்ட் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் அந்த நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவில் நடைபெற்ற மனைவியரை தூக்கிக் கொண்டு ஓடும் போட்டிகளில் 18 நாடுகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
இந்த ஆண்டிற்கான போட்டியில் 3 நாடுகளைச் சேர்ந்த 9 அணிகள் தேர்வு செய்யப்பட்டன. அமெரிக்காவின் ஜஸ்டின் ரோஸ்லர் பந்தயத்தில் முதலிடத்தை பிடித்தார். 2024ஆம் ஆண்டு சாம்பியன் பட்டம் வென்ற பின்லாந்து நாட்டின் சோவேரி அலோனன் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டார். முதல் முறையாக மனைவிமார்கள் கணவர்களை தூக்கி செல்லும் போட்டிகளும் நடைபெற்றன.
Täältä liettualaispari. Will they beat 101-17? Tiukkaa tekee. Ei taida riittää. Voitto tulee ykkösparista.
Andrew Lee Devon Lee johtaa erittäin kovassa. Sinne ei passari jää haukumaan, rypemään eikä nautiskelemaan, vaan riveä.
New மெக்சிகோவில் கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் ஏராளமான வீடுகளும் வாகனங்களும் அடித்துச் செல்லப்பட்டன.
அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாகாணத்தில் அமைந்துள்ளது மலை ரிசார்ட் கிராமமான ருயிடோசோவில் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கடந்த 2 நாட்களாக பெய்த மழையால் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கிற்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஏராளமான வீடுகளும் வாகனங்களும் அடித்து செல்லப்பட்டன. மேலும் 10க்கும் மேற்பட்டவர்கள் வெள்ளம் சூழ்ந்த வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். மீட்புப் பணிகளில் தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளதாகவும் இதுவரை உயிரிழப்பு ஏதும் இல்லை எனவும் நியூ மெக்சிகோ நகர நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கனமழையால் டெக்சாஸ் மாகாணத்தின் குவாடலூப் ஆற்றங்கரையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் இங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர்.
பாகிஸ்தானில் கடந்த ஒரு வார காலமாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்தது. மேலும் நதிகளில் வெள்ள அபாய கட்டத்தை தாண்டி ஊருக்குள் புகுந்ததில் 100 பேர் உயிரிழந்தனர். மழை தொடர்பான விபத்துகளில் 8 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 27 பேர் காயமடைந்துள்ளதாகவும் பாகிஸ்தான் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. பஞ்சாப் மாகாணத்தில் அதிகபட்சமாக 37 பேரும் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் 30 பேர் உயிரிழந்துள்ளனர். வரும் நாட்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆராய்ச்சி மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
ஸ்பெயின் நாட்டில் பாரம்பரிய விழாவான எருது விரட்டு விழா நடைபெற்றது. இதனை காண உலகெங்கிலும் உள்ள ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஸ்பெயினுக்கு வருகை தந்தனர். ஸ்பெயின் நாட்டின் இந்த பாரம்பரிய விழாவின் சிறப்புகள் குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
ஸ்பெயின் நாட்டின் பாரம்பரிய எருது விரட்டு விழா கோலாகலமாக தொடங்கி நடைபெற்றது. இந்த நிகழ்வை காண ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஸ்பெயினில் குவிந்தனர். சான் ஃபெர்மின் திருவிழா என்பது ஸ்பெயின் நாட்டின் பாம்ப்ளோனா நகரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 6 முதல் ஜூலை 14 வரை நடைபெறும் பிரபலமான பாரம்பரிய விழாவாக இது கருதப்படுகிறது. மிகவும் குறுகிய வீதிகளில் சீறிப்பாயும் காளைகளின் முரட்டு பாய்ச்சலுக்கு அகப்படாமல் போட்டியாளர்கள் சுமார் 850 மீட்டர் தூரத்தை கடக்க வேண்டும். இதில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் பாரம்பரிய வெள்ளை நிற உடையில் சிவப்பு கழுத்துப்பட்டை அணிந்திருப்பார்கள். இந்த போட்டியை காண உலகெங்கிலுமிருந்து பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஸ்பெயின் நாட்டிற்கு வந்திருக்கின்றனர். இந்த விழா புனிதர் சான் ஃபெர்மினை நினைவு கூர்வதாக நடைபெறுகிறது. திருவிழாவின் போது பாம்ப்ளோனா நகரம் வண்ணமயமான நிகழ்ச்சிகள், இசை, நடனம் மற்றும் பிற கலாச்சார நிகழ்வுகளோடு களை கட்டும். நகர மண்டபத்தின் பால்கனியிலிருந்து தொடக்க ராக்கெட் ஏவப்படும். இது விழாவின் அதிகாரப்பூர்வ தொடக்கத்தை குறிக்கும் வகையில் அமைந்துள்ளது. ஜூலை 14 வரை ஒவ்வொரு நாளும் இந்த 848 மீட்டர் பாதையை ஓட 3 நிமிடங்கள் மட்டுமே ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. காளைகளின் ஓட்டம் தொடங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு ஓட்டப்பந்தய வீரர்கள் புனிதர் சான் ஃபெர்மினிடம் தங்களை பாதுகாக்க வேண்டிக் கொள்ளும் நிகழ்வு நடைபெறும். இந்த போட்டிகளை பார்க்க விரும்புவோர் தடுப்புகளில் இருந்தோ சுற்றுலா நிறுவனத்தால் வாடகைக்கு எடுக்கப்பட்ட பால்கனியிலோ பார்வையிடலாம். ஸ்பெயினில் நடைபெறும் வருடாந்திர நிகழ்வுகளில் இது பிரபலமாகவே உள்ளது.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.